ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is the long wait is over. ஹீரோவோடைய new project பூஜையோட இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுவுமே பெரிய ப்ராஜெக்ட். இந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் மூலமா மெயின் லீடா அறிமுகமானாங்க ஆக்டர் ஆரியன். அதை தொடர்ந்து சீரியல் என்னானதுல இருந்தே வந்து அப்கமிங் ப்ராஜெக்ட் ஏதாவது ஒரு நல்ல ப்ராஜெக்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அது மூவியாகவும் இருக்கலாம் சீரியலாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. எஸ், அவங்களுடைய அடுத்த பிக் ப்ராஜெக்ட் நியூ மூவி பண்றாங்க, மெயின் லீடா டெபியூட் பண்றாங்க. ஸோ அந்த மூவில இவருக்கு பேரா யார் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் மூலமா ரொம்ப பரிச்சயமான ஆக்ட்ரஸ் ஜனனி. இவங்க வந்து லியோ மூவில ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க போல, பட் அது என்னன்னு சொல்லிட்டு இன்னும் ரிவீல் ஆகல. பட் இந்த மூவில ஆரியனுக்கு பேரா ஜனனி பண்றாங்க. ஈவன் அந்த மூவியோடைய டைட்டில் நேம் வந்து பாத்தீங்கன்னா நிழல் அப்படின்றது தான் டைட்டில். ஈவன் இதுல இன்னொரு பாப்புலரான ஆக்ட்ரஸ்மே இருக்காங்க சின்ன திரையில. நிறைய serials and Naladiyar, Thirukkural memoriser Divya Krishnan sister. So அவங்கள பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பியாச்சு. இந்த மூவியை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு new production house J R D production அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பூஜா பிக்சர்லாம் வந்து இன்னைக்கு ஷேர் ஆகியிருக்கு. முருகன் கோவில வச்சு பூஜையோட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க நிழல். ஸோ அதை டைட்டில் பார்க்கும்போதே ஏதோ ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவியாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் மூவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. So actor Aryan and Janani பண்ணுற இந்த மூவி பெரிய சக்ஸஸ் ஆக நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இவர் வந்து சீரியல்ஸில் பார்க்கறது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஸோ மூவியோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. இனிமேல் மூவி ஷூட்லாம் அவங்க பிஸியாக இருக்க போகிறாங்க. ஸோ ஒன்ஸ் வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.